இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு crocodile ஒன்று உட்காந்துட்டு இருக்கு. இப்போ பாருங்களேன். ஏய், அடிபட்டிருக்கு போல இருக்குது இதுக்கு. ஆமாப்பா, அடிபட்டிருக்கு ரொம்ப. இந்த நீர் கொக்கு பாருங்களேன், முதல்ல கிட்ட எப்படி உட்காந்துட்டு இருக்கு. அப்பா, எவ்வளோ பெருசா இருக்கு, எவ்வளோ பெரிய முதல்ல இருக்கிறதுலே இதுதான் கெயின்ட்டு crocodile. அது இருக்கு பாருங்க தண்ணியில சைலண்ட்டாக போகுது. அந்த காக்காவை பிடிக்கிறதுக்கு போகுது பாருங்களேன். வெயிட் பண்ணி பாருங்களேன். அந்த காக்காவை பிடிக்குது, காக்கா பிடிக்க போகுது. ஏய், அந்த காக்காவை பிடிக்க போகுது. அது ஓடிச்சு அது உள்ள. முதல்ல எப்பவுமே ரொம்ப ஸ்லோவாக தான் போவோம். வெயிட் பண்ணி கரெக்டாக டக்குன்னு அந்த ஸ்பீடில் அட்டாக் பண்ணும். இது எப்படின்னா மனுஷனை விட அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக அட்டாக் பண்ணுமா முதல்ல. கைஸ், அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, யார் யாரெல்லாம் இந்த முதலையை வந்து தத்தெடுக்கிறாங்களோ, அடாப்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பேர் வந்து இந்த போர்டு கீழே போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் எதனா ஒரு முதலையை வந்து தத்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பேரும் அந்த போர்டு கீழே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணன் கூட ஒரு சிங்கத்தை வந்து தத்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, இங்கே கூட போட்டிருக்காங்க பாருங்க எப்படி இருக்கு. காணுமே இங்கே முதல்ல. இப்போ பார்க்க போகிற முதல்ல வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்ற வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். அவங்க தான் வந்து இந்த முதலையை வந்து தத்தெடுத்திருக்காங்களாம். இங்கே பார்த்தா ஃபீட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் முதலைக்கு. ஓ, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. முதலையை காணோம், நடுவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த crocodile பேர் வந்து தாரம், அவெஞ்சர்ஸில் பார்த்தோமே அந்த தாரம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் டாட்டாஸ் கைஸ், கெயின்ட்டு இருக்கிறதுலே பெரிய ஆமை இந்த இதுலேயே crocodile பார்க்ல இந்த பெரிய ஆமை தான். அப்பா, இவ்வளோ பெரிய ஆமை லைஃப்லேயே பார்த்தது இல்லை, இப்போ தான் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் டைம். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, செம்ம பெருசாக இருக்குல்ல. கெயின் டாட்டாய்ஸ் அங்கே ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு. என்னம்மா அது அங்கே இருக்கு பாரு. ஸோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் டாட்டாய்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. எங்கே உட்காந்துட்டு இருக்கு அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டு இருக்கு. சரியா தெரியல இந்த வீடியோவில். அது உட்காந்துட்டு இருக்கு பாருங்க, நட்சத்திர ஆமை. ஃபீடிங்லாம் போட்டு வந்து வெளியில வரல, உள்ளே இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சால்ட் வாட்டர் crocodile அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர் குரோக்கடைலாம். இந்த வகை குரோக்கடைல் வந்து பார்த்தீங்கன்னா நீரில் இருக்க அழுக்கு, அப்புறமா அந்த செத்து போன மீன், என்னென்ன பாக்டீரியாஸு, அது எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டு தண்ணியை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்குமா இந்த குரோக்கடைல். அதான் வந்து இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ நான் காட்டுறேன் பாருங்களேன். எல்லா முதலையும் ஒரே இடத்துல படுத்துட்டு இருக்கு. இந்த பாருங்க, நிறைய இருக்கு இங்கே முதல்ல. அது ஒன்று நடந்து போகுது பாருங்க. ஏகப்பட்ட முதல்ல இருக்கு. இப்போ பார்க்க போகிற இந்த முதலை வந்து ரொம்ப குள்ளமான முதலையாம், டாஃப் கேமன் அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருக்கு. ஆனால் இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணுமேப்பா. எங்கன்னா இருக்கு டாஃப் கேமன்? அதை உட்காந்துட்டு இருக்கு பாருங்க, தலை மட்டும் தெரியுது. தெரியுதா? அதை உள்ள உட்காந்துட்டு இருக்கு பாரு, வெறும் தலை மட்டும் தெரியுது. கை நீட்டுறது கூட பயமா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா எங்க இதுல இல்லவே இல்லை. ஆமாம்மா இருக்கு. இப்போ இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இது ஏசியன் வாட்டர் மானிட்டரா, ஆசிய நீர் உடும்பு, உடும்புன்னு போட்டிருக்கு. படுத்துட்டு இருக்கு நல்லா. ஸோ இது பார்த்தீங்கன்னா பச்சை ஓனா அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், கடையிலே விற்பாங்க இதை.
செமிலியன் மாதிரி இருக்கு.
பச்சந்தி மாதிரியே இருக்குல்ல ஓணம். சின்ன சின்னதாக பார்த்துருக்கோம் நம்ம சின்ன வயசுலலாம். அதுதான் அது பெருசாக இருக்குங்க, அவ்வளோதான். இப்போ போட்டிருக்காங்க பாருங்க பச்சை ஓணம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே சுற்றி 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 நிறைய முதல்ல தாங்க நடந்து போகுது பாருங்க. தெரியல, ஏதோ ஒன்று செத்து கிடக்குதுன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள.
மீன் எங்க?
அவ்வளோ பெரிய மீனா? அப்படியே பார்த்தோன்னா இந்த முதல்ல வந்து வாயை திறந்துட்டு தூங்குறாப்புல. இப்படி தூங்குது பாரு, குறு குறுன்னு. அதுக்கு ஃபீடிங் வந்து ஒரு பெரிய மீன் போட்டிருக்காங்க, செத்து போன மீன். அதெல்லாம் வந்து காக்கா சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ போக போக நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் வந்து அந்த வேலை வருது கைஸ். நம்ம ஆல்மோஸ்ட் வந்து 1K reach ஆக போகிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு தமிழ் ட்ரக்கர் ரேஞ்ச் இல்லைனாலும் நம்ம ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் நிறைய வீடியோஸ். ஸோ இப்போ பயந்தே பயந்துட்டோம். இந்த முதல்ல வந்து எகிரி குதிச்சுது. இந்த இவர் தான் தண்ணியில் நவுண்டு வர்றாரு. முதல்ல என் கூட அது எகிரி குதிச்சுது பாருங்க.
எத்ததடி வடிவேலு சொல்ற மாதிரி. இந்த நீர்க்கொக்கு பாருங்களேன், முதல்ல கிட்ட எப்படி உட்காந்துட்டு இருக்கு. மெதுவா நவருது, எவ்வளோ பொறுமையா நவருது. அப்பா எவ்வளோ பெருசா இருக்கு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி தொட்டிக்குள்ளே வந்து கரியால் முதலை இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னப்பா இது? இங்கே பாருங்களேன், ஓ my God, எவ்வளோ பெரிய முதலை இருக்கிறதுலே இதுதான் ஜெயிண்ட் crocodile. செம்மையா இருக்குப்பா இது. எவ்வளோ பெருசாக வச்சிருக்காங்க பாரு, அலிகேட்டர் crocodile. ஆமா, அதான் நல்லா இருக்கு பார்க்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு crocodile ஒன்று உட்காந்துட்டு இருக்கு, இப்போ பாருங்களேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது இந்த ஃபீட்பேக் ஒன்று இருக்கும். உங்களுக்கு இந்த ஜூ வந்து பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக் எழுதி இந்த மாதிரி வந்து இதுக்குள்ளே போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான் ஃபீட்பேக் குட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு இந்த மாதிரி கடை இருக்குது, நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். உள்ளே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்குது. இது பாருங்களேன், எங்கே உட்காந்துக்குது. ஏய், அடிபட்டிருக்கு போல இருக்குது இதுக்கு. ஆமாப்பா, அடிபட்டிருக்கு ரொம்ப. ஸோ அவ்வளோதாங்க. ஒரு வழியாக வந்து நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். முடிஞ்ச வரல இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து போக ட்ரை பண்ணேன். நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படி இல்லையான்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட A to Z இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையா, இந்த crocodile park நீங்கள் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. 100 ருபீஸ்க்கு இது ஒர்த்து தாங்க கைஸ். வண்டலூர் ஜூ விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. எல்லாமே க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரலும் இந்த ECR பக்கம் வந்தீங்கன்னா, மகாபலிபுரம் போகிற ட்ரிப் பிளான் பண்ணீங்கன்னா இந்த ஸ்பாட்டை வந்து மறக்காமல் பார்த்துட்டு போங்க. ஏன்னா உள்ளே வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. A to Z crocodile பற்றி எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. So bye guys, love you all, take care, bye bye. உங்களோட இருக்கிற யூசுப் முகமது யூசுப். Bye bye.